எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பிறக்கக்கூடிய மார்கழி மாதம் நமக்கு எல்லா விதத்துலையுமே நற்பலன்களை பெற்றுத்தரணும். அதுலேயும் குறிப்பாக நம்ம பட்டிருக்கக்கூடிய கடன் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம வீட்டோட பூஜை அறையில் முப்பது நாட்களும் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது எப்பேற்பட்ட பலன்கள் அனைத்துமே பெற முடியும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இந்த மார்கழி மாதம் இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிற காரணத்தால் இறைவனுடைய அருளை பரிபூர்ணமாக பெறக்கூடிய விதத்தில் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் அனைத்துமே கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான தனித்தனி விளக்கப்பதிவுகள் இருக்குது. அதிகாலை நேரத்தில் பெண்கள் வாசல்ல கோலம் போடும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகளும், அதே சமயத்தில் பூஜை அறையில் நம்ம காலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் எந்த குறிப்பிட்ட ஐந்து இடங்களில் விளக்குகளை வைக்கணும், அது மட்டும் இல்லாமல் சமையல் அறையில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகளும், சொந்த வீடு கனவு நனவாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முப்பது நாட்களுமே நம்ம வீட்டுடைய நிலைவாசல் பகுதியில் எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணும் அப்படிங்கிறதுக்குண்டான ஒவ்வொரு தனி விளக்கப்பதிவுகளும் இருக்குது. எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் அட்டாச் பண்ணுறேன். கூடுமான வரைக்கும் என் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். எல்லா பதிவுகளையுமே பாருங்கள். கண்டிப்பாக இந்த மார்கழி மாதம் நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தேடித்தரக்கூடிய மாதமாக தான் அமையும். அதில் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. இப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் நம்ம மனதை இறை வழிபாட்டில் செலுத்தும் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் அப்படிங்கிற அந்த பெரும் சுமை தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வீட்டில் ஒவ்வொரு நாளுமே பூஜை அறையில் விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். இது ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும். இல்லை இந்த பொருள் ஒருவேளை உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால், புதிதாக இருக்குது, வேறு எந்த பரிகாரங்களுக்கும் பயன்படுத்தினதில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அதை வைத்து கூட நீங்கள் வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சரி, இனியும் பீடிகை வேண்டாம். அப்படி என்ன அந்த பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஜாதிக்காய். நம்ம வீடுகளில் பணம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விதமான வழிபாடுகள் அனைத்துமே செய்வோம். நம்ம வீட்டோட பணப்பெட்டியில் பணத்தோடு பச்சை கற்பூரத்தை சேர்த்து வைப்பது, ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி பொருட்கள் அனைத்துமே வைப்பது அப்படிங்கிறத செய்வோம். இருந்தாலும் நம்மை மீறி வரக்கூடிய கடன் சுமை அனைத்துமே தீரக்கூடிய விதத்தில் பண வரவு நம்மளோடு என்றென்றைக்குமே நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏன்னா நம்ம ஒவ்வொரு வழிபாடும் பரிகாரமும் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த பண வரவு நம்மளோடு எப்பயுமே நிலைத்திருந்தால் மட்டும்தான் அந்த கடன் அப்படிங்கிற அந்த பெரும் சுமை ஏற்படாமல் இருக்கும். அப்படி நமக்கு ஏற்படக்கூடிய பண வரவை நம்மளோடு நிலைக்க வைப்பதற்கு உதவக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுதான் இந்த ஜாதிக்காய். நாட்டு மருந்து கடைகளில் காய் வடிவத்திலே உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை ஜாதிக்காய் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது ஜாதிக்காய் பொடி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரி, இந்த ஜாதிக்காயோ இல்லை ஜாதிக்காய் பொடியோ அதை வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறதை இப்ப அடுத்தபடியாக பார்த்துப்போம். பொதுவாக நம்ம முதல் நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எந்த ஒரு மாதமாக இருந்தாலுமே அதில் வரக்கூடிய முதல் நாளில் ஒரு சில மங்கள பொருட்களை வாங்குவதன் பலனா கண்டிப்பாக அந்த மாதம் நமக்கு அதிர்ஷ்டகரமான மாதமாக அமையும். அப்படி நமக்கு இந்த மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் ஒரு சில பொருட்களை வாங்குவதோடு நம்ம ஜாதிக்காயும் சேர்த்து வாங்கி அதை நம்ம வீட்டு பூஜையில வைக்கணும். ஜாதிக்காய் தவிர்த்து வேறு என்ன பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்ல மனமுள்ள மலர்கள் எதெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ரோஜாவாக இருக்கலாம், மல்லிகையாக இருக்கலாம், முல்லையாக இருக்கலாம், சம்பங்கியாக இருக்கலாம், எந்த வாசனை மலர்கள் உங்களுக்கு கிடைக்குதோ அதை கண்டிப்பாக வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது கூட பச்சை கற்பூரத்தை கண்டிப்பாக வாங்கி வைக்கணும். பரந்தாமனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த மார்கழி மாதம் இல்லைங்களா? அவருக்கு உகந்த பச்சை கற்பூரத்தை கண்டிப்பாக நாளைய தினம் நீங்கள் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வீட்டில் புதுசாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு டப்பாவாவது வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக மூன்றாவது பொருள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் எந்த ஒரு தானியம் குறைவாக இருக்கோ அந்த தானியத்தை நாளைய தினம் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். குறிப்பிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு தானியம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கோதுமை வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. முழு கோதுமை விற்கிறாங்க இல்லைங்களா, அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஏன்னா இது ஞாயிற்றுக்கிழமையோடு பிறக்கக்கூடிய மார்கழி மாதம் இல்லைங்களா. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதே சூரிய பகவானுக்கு உகந்த நாள். அப்படி அந்த சூரிய பகவானுக்கு உகந்த தானியங்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடியது தான் இந்த கோதுமை அப்படிங்கிறதால கண்டிப்பாக நாளைய தினம் கோதுமை வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தானியமாக இல்லைனா கூட நீங்கள் கோதுமை மாவு வாங்கி கூட பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கோதுமை நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் துவரம் பருப்பு இல்லை வேறு ஏதாவது ஒரு சில பருப்பு வகைகள் எது உங்களுக்கு தேவையாக இருக்கோ அதை பார்த்து வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை பச்சரிசி, சாப்பாட்டரிசி, இட்லி அரிசி ஏதோ ஒரு தானிய வகையை வந்து கண்டிப்பாக நாளைய தினம் வாங்குவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக நான்காவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கண்டிப்பாக நம்ம நாளைய தினம் வாங்குவது அப்படிங்கிறத செய்யணும். நான்கு பொருட்கள் நீங்கள் வாங்கும் பொழுது கட்டாயமாக ஜாதிக்காய், நான் பதிவினுடைய தொடக்கத்தில் சொன்ன அந்த அற்புதமான வசிய பொருளான ஜாதிக்காயை வாங்குவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே வாங்கிட்டு கண்டிப்பாக நாளை தினம் அதில் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பன்னீரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சுவாமி படங்களுக்கு மஞ்சளோடு சேர்த்து குழைத்து பொட்டிடுவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். கோதுமையை பயன்படுத்தி நீங்கள் ஏதாவது ஒரு இனிப்பு வகை செய்து நீங்கள் நைவேத்தியமாக வைத்து வணங்குவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். இல்லை கோதுமை பயன்படுத்தி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் என்ன பொருள் வாங்கினாலுமே அதற்குண்டான அந்த நைவேத்தியமோ இல்லை அந்த பொருளை வந்து சரியான முறையில் பயன்படுத்துவது அப்படிங்கிறது செய்யணும். இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் சுமை அனைத்துமே தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஜாதிக்காய் வாங்குறோம் பார்த்தீங்களா. அப்படி அந்த ஜாதிக்காயை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டினுடைய பூஜை அறையில் ஒரு பூஜைக்குண்டான தட்டு எடுத்துக்கோங்க. மண் தட்டாகவும் இருக்கலாம், பித்தளை தட்டாகவும் இருக்கலாம், வெள்ளி தட்டாகவும் இருக்கலாம். ஆனால் சமையல் அறையில் சமையலில் பயன்படுத்தக்கூடிய எவர் சில்வராக மட்டும் இருக்கவே கூடாது. பூஜைக்குண்டான தட்டு எடுத்துக்கிட்டு அதில் முதல் பொருளாக நீங்கள் சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, பூஜை அறையில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய சில்லறை நாணயம் கிண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு சில்லறை நாணயங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து அதை முதல்ல இந்த தட்டில் வச்சுட்டு அது கூட மஞ்சள் மற்றும் குங்குமம் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நீங்கள் வாங்கக்கூடிய பச்சை கற்பூரம் இருக்குது பாருங்கள், அதில் ஒரு துண்டை எடுத்து கண்டிப்பாக வச்சுருங்க. இது கூடவே நம்ம வாங்கியிருக்கக்கூடிய ஜாதிக்காய் பொடியாக வாங்கினவங்க ஒரு பூஜைக்குண்டான வஸ்திரத்தில் நீங்கள் முடிச்ச மாதிரி தயார் பண்ணி வச்சுருங்க. இல்லை காயாக வாங்கினவங்க இங்கே முழு காயை அப்படியே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம வச்சுட்டு இந்த பொருட்கள் அனைத்தையுமே பூஜை அறையில் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய படத்திற்கு முன்பாகவோ இல்லை இஷ்ட தெய்வத்தினுடைய படத்திற்கு முன்பாகவோ வச்சுட்டு என்னுடைய கடன் சுமை இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள தீர்வதற்குண்டான ஏதோ ஒரு பணவரவானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நாளையெல்லாம் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது காலை நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்க வாராகி அம்மனுக்கு உகந்த பஞ்சமி திதி இருக்குது. மாலை நேரத்தில் நமக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி திதி இருக்குது. நீங்கள் இந்த குறிப்பிட்ட வழிபாடை காலையிலேருந்து மாலைக்குள்ளே ஏதோ ஒரு நேரத்தில் கண்டிப்பாக செய்திருங்க. இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே முதல் நாள் தொடங்கிட்டு ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வீட்டில் பூஜை செய்யும் பொழுது அந்த பொருட்களை பார்த்த மாதிரி என்னுடைய கடன் சுமையானது தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு வழிபடுவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளுமே வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரையோ இல்லை இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரையோ கட்டாயமாக நீங்கள் மூன்று முறையாவது உச்சரித்து இந்த கடன் தீர்வதற்குண்டான வழி பிறக்கணுங்கிற வேண்டுதலை முன்வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பொருட்கள் அனைத்துமே முப்பது நாளுமே நம்ம வீட்டு பூஜை அறையில் இடம்பெறணும். முப்பது நாள் முடியும் பொழுது அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு கோவில் உண்டியலில் சேர்ப்பது அப்படிங்கிறது செய்துக்கலாம். இப்போ முதல் நாள் பெண்களால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒருவேளை மாதவிடாய் பிரச்சனையின் காரணமாக செய்ய முடியல, இல்லை வேறு சில காரணங்களால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளாக பார்த்து தொடங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே கடன் அனைத்துமே அடைப்பதற்குண்டான அருளை பெறக்கூடிய நாள் அப்படிங்கிறதால இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் கூட நீங்கள் தொடங்கி தொடர்ந்து வரக்கூடிய மார்கழி மாதம் முழுவதுமே இறை வழிபாடுகளை மனதை செலுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. என்னுடைய கடன் தீராதா அப்படின்னு சொல்லி இது நாள் வரைக்குமே ஏக்கப்பட்டவங்க இனி இந்த ஏக்கத்தை விட்டுட்டு அதற்குண்டான வழி தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதத்தை பார்த்து நான் சொன்ன முறையில் வழிபாடு மேற்கொண்டாலே போதும், கட்டாயமாக கை மேலே பலன் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா நம்ம வீட்டு பூஜை அறையில் கடன் அனைத்துமே தீர்வதற்காக எந்த குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே மார்கழி மாத வழிபாட்டின் பொழுது வைத்து வணங்கணும். அது மட்டும் இல்லாமல் வாங்க வேண்டிய ஒரு சில மங்கள பொருட்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.